புது ஃபண்டாக இருந்தால் கூட அதோட என்ஏவி டென்லேருந்து டேரெக்டாக டுவெண்ட்டி தேர்ட்டின்லாம் போகாது. எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதோ அது பேசிஸில் தான் என்ஏவியும் இன்க்ரீஸ் ஆகும். சரி, ஆல்ரெடி மார்க்கெட்டில் ஃபண்ட்ஸ் இருக்குது, ஆனால் அந்த ஃபண்ட்ஸில் எந்த ஃபண்ட் பெஸ்ட் ஃபண்ட் இல்லை எந்த ஃபண்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டில் புதுசாக NFO லான்ச் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் என்ஏவி வெறும் டென் ருபீஸ் தான். இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்எஃப்ஓனா என்னதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் ஒரு புது ஃபண்டை லான்ச் பண்ணும்போது அதோட பேர் தான் நியூ ஃபண்ட் ஆஃபரிங். அதோட ஸ்டார்டிங் என்ஏவி வெறும் டென் ருபீஸாக தான் இருக்கும். ஆனால் வெறும் என்ஏவியை பார்த்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. என்ஏவி எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா, அவங்க ஹோல்ட் பண்ணுற ஸ்டாக்ஸ், கமாடிட்டிஸ், டெட் இல்லை வேறு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அதோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் என்னது, இன்னைக்கு அதை வித்தா எவ்வளோ ப்ரைஸ் நமக்கு ரிட்டர்ன் வரும், அதோட பேசிஸில் தான் என்ஏவி டிரைவ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஃபண்ட் ஆல்ரெடி மார்க்கெட்டில் ஃபைவ் இயர்ஸாக இருக்குது, அதோட என்ஏவி ஹண்ட்ரட் ருபீஸாக இருக்குன்னு வச்சுக்கலாம். அண்ட் நம்ம புது ஃபண்டோட என்ஏவி ருபீஸ் டென். இப்போ ரெண்டு ஃபண்டுமே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் தருதுன்னா உங்களோட டென் ருபீஸ் டுவெல் ருபீஸாக மாறும். அண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கக்கூடிய ஃபண்டோட என்ஏவி ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டியாக மாறும். புது ஃபண்டாக இருந்தால் கூட அதோட என்ஏவி டென்லேருந்து டேரெக்டாக டுவெண்ட்டி தேர்ட்டின்லாம் போகாது. எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதோ அது பேசிஸில் தான் என்ஏவியும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸோட past performance, risk ratio, fund மேனேஜரோட investment style, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செக் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் NFO வரும்போது அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. அதோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இல்லை மற்ற டீட்டெயில்ஸும் நம்மகிட்ட கிடையாது. அப்போ ஏன் நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணணும்? சரி, ஆல்ரெடி மார்க்கெட்டில் ஃபண்ட்ஸ் இருக்குது, ஆனால் அந்த ஃபண்ட்ஸில் எந்த ஃபண்ட் பெஸ்ட் ஃபண்ட் இல்லை எந்த ஃபண்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நீங்கள் இந்த மூணு வெப்சைட் செக் பண்ணலாம். Number one, E T Money. For example, நீங்கள் குவாண்ட் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுன்னு இடி மணி வெப்சைட்டில் போய் சர்ச் பண்ணால் ஃப்ளெக்ஸி கேப் கேட்டகரியில் குவான்ட்டோட ரேங்க் என்னதுன்னு காமிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அந்த கேட்டகரியில் எந்த ஃபண்ட் நம்பர் ஒன்ல இருக்குது, நம்பர் டூவில் இருக்குது, நம்பர் த்ரீல இருக்குன்னு ரேங்கிங் உங்களுக்கு அங்கேயே கிடைச்சிரும். Number two, morning star. இதுலையும் நீங்கள் கேட்டகரி பேசிஸில் சர்ச் பண்ணும்போது four star rating, five star rating இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணலாம். Number three, value research. Value ரிசர்ச்சில் நீங்கள் ஃபண்ட் ஸ்க்ரீனரில் செக் பண்ணும்போது உங்களுக்கு ரேட்டிங் மட்டும் இல்லாமல் அதோட பாஸ்ட் ரிட்டர்ன்ஸ் என்னது, எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க, fund managers எவ்வளோ நாளாக இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ்லாம் அங்கே பார்க்கலாம். ஸோ நீங்கள் எந்த கேட்டகரியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸை இந்த மூணு வெப்சைட்லையும் கம்பேர் பண்ணி அதுலேருந்து ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.